வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மனிதகுலத்தின் வெற்றி என்பது ஒற்றுமையில்தான் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அனிமேஷன் துறையில் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு இரண்டாம் கட்டமாக 26 தொகுதிகளில் நாளை நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திரிபுரா தேசிய விடுதலை முன்னணியைச் சேர்ந்த 400 பேர் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளனர். செஸ் ஒலிம்பியாட் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்யானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். உலகளாவிய நீடித்த வளர்ச்சிக்கு மக்களின் நலன், உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். 3 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருந்த பிரதமர் தமது பயணத்தின் நிறைவாக நேற்றிரவு ஐநா பொதுச்சபையில் உரையாற்றினார். உலக நாடுகளின் எதிர்காலத்திற்கு மனிதாபிமான அடிப்படையிலான அணுகுமுறை மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று அப்போது கூறினார். டிஜிட்டல் பொது கட்டமைப்பு என்பது எதிர்காலத்திற்கான தேவை என்றும் அது தடையாக இருக்க முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். உலக அளவில் நன்மை பயக்கக்கூடிய டிஜிட்டல் கட்டமைப்பை பகிர இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்பங்களை பாதுகாப்புடனும் பொறுப்புடனும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் எழுந்துள்ளதாகவும், மனிதகுலத்தின் வெற்றி என்பது ஒருங்கிணைந்த ஒற்றுமையில்தான் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஒருபுறம் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த அச்சுறுத்தல்கள் நீடித்த போதிலும், மற்றொருபுறம் கடல்சார் பாதுகாப்பு, விண்வெளித்துறையில் புதிய வாய்ப்புகள் உருவாகி வருவதாக அவர் தெரிவித்தார். தெற்கு உலக நாடுகளில் நமது வெற்றி குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இந்தியா தயார் என்றும் அவர் கூறினார். தற்போதைய சூழலில் உலக அளவில் சீர்திருத்தங்கள் அவசியம் என்று தெரிவித்த பிரதமர், G20 அமைப்பில் ஆப்பிரிக்க யூனியன் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இந்தியாவை பொறுத்தவரை ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பது உறுதிப்பாடு என்றும் பிரதமர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூயார்க்கில் உக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். ஐநா சபை நிகழ்ச்சிக்கிடையே அர்மேனிய பிரதமர் திரு நிக்கோல் பாஷின்யான், வியட்நாம் அதிபர் திரு லாம் ஆகியோரையும் சந்தித்து பேச்சு நடத்தினார். அப்போது பிராந்திய அளவிலான பல்வேறு முக்கிய பிரச்சினைகள் குறித்து அந்த நாடுகளின் தலைவர்களுடன் கருத்துக்களை பிரதமர் பரிமாறிக்கொண்டார். இந்தியாவுடனான அந்த நாடுகளின் கலாச்சார நல்லுறவுகள் மற்றும் நீண்டகால முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து பேசப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பிரதமரின் அமெரிக்க பயணம் ஆக்கப்பூர்வமானதாகவும் வெற்றிகரமாகவும் அமைந்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி, அமெரிக்க வாழ் இந்தியர்களுடனான பிரதமரின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி அந்நாட்டுடனான இந்தியாவின் பிணைப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்தது என்று கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையே பாலமாக அந்நாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் அமைந்திருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவுடனான இருதரப்பு உறவுகள் குறித்த பேச்சுகளும் குவாட் உச்சிமாநாட்டின் கூட்டறிக்கையும் பிரதமரின் இந்த பயணத்தை தொழில்நுட்ப அடிப்படையில் வலுவானதாக மாற்றியது என்று திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார்.
மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் மற்றும் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் செயல்பாடுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அனிமேஷன் துறையில் தேசிய மையம் அமைக்கும் பணிகளின் முன்னேற்றம் மற்றும் வளர்ந்து வரும் இந்திய பொழுதுபோக்குத் துறைகளில் அனிமேஷன் துறைக்கான முக்கியத்துவம் உள்ளிட்டவை குறித்து அப்போது அமைச்சர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த துறைகளில் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் குறித்தும் உயர்தரத்திலான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது குறித்தும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆலோசனை மேற்கொண்டார். வடகிழக்கு மாநிலங்களின் மேம்பாட்டிற்காக கடந்த 10 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி ரூபாய் பல்வேறு அமைச்சகங்களின் சார்பில் செலவிடப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு மாநில மேம்பாட்டு அமைச்சகத்திற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு 5892 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று கூறினார். ரயில்வே கட்டமைப்பு, நெடுஞ்சாலைகள் மேம்பாடு உள்ளிட்ட திட்டங்கள் பல்வேறு துறைகளின் சார்பில் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். மக்களவை மற்றும் சட்டசபைகளின் திறமையான செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தொடங்கிய 10வது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாட்டில் பேசிய அவர், சமுதாயத்தின் கடைக்கோடியில் உள்ளவர்களுக்கும் பலனளிக்கக்கூடிய திட்டங்களை வடிவமைப்பதில் சட்டசபைகள் மற்றும் மக்களவையின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். மக்களின் அன்றாட வாழ்வில் தொலைத்தொடர்பு மற்றும் தொழில்நுட்பம் என்பது அத்தியாவசியமானதாகிவிட்டதாகவும், மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் விருப்பங்களை அறிந்து அவற்றை நிறைவேற்றுவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் திரு ஓம் பிர்லா குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6 சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4 சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு இரண்டாம் கட்டமாக 26 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஐந்து மாவட்டங்கள் அடங்கிய இந்த தொகுதிகளில் 25,78,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த தொகுதிகளில் நேற்றுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வந்தது. மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் 8ஆம் தேதி நடைபெறும். பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் 100 நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது.
அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன், ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் முதல் பகுதி இன்றிரவு 9:15 மணிக்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி மற்றும் அனைத்து திரிபுரா புலிகள் படையைச் சேர்ந்த 400 பேர் ஆயுதங்களை ஒப்படைத்து நேற்று மாவட்ட நிர்வாகத்திடம் சரணடைந்தனர். திரிபுராவின் செப்பாகிஜாலா மாவட்டம் ஜம்புய்சாலா என்ற இடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர்கள் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைவதாக அறிவித்தனர். இந்த அமைப்புகளுடன் மத்திய மாநில அரசுகள் அமைதி ஒப்பந்தம் செய்து 3 வாரங்கள் ஆன நிலையில் தற்போது மிக அதிக எண்ணிக்கையிலானோர் சரணடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிர மாநிலத்தை ஒட்டியுள்ள சத்தீஸ்கர் எல்லைப் பகுதியில் பாதுகாப்புப் படையினருக்கும் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மாவட்டம் அபுஜ்மாட் என்ற இடத்தில் இந்த துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றதாகவும் தொடர்ந்து அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். மோதல் நடைபெற்ற இடத்திலிருந்து AK-47 ரக துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் பாதுகாப்புப் படையினர் பறிமுதல் செய்தனர். உருமாறிய குரங்கம்மை நோய் தொற்று கேரளாவைச் சேர்ந்த ஒருவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து அவர் கேரளா வந்ததாகவும் குரங்கம்மை உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் அவருடைய உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையில் இருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 முதல் 4 வாரங்கள் வரை அந்த நபர் சிகிச்சையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டு ஜூலை மாதத்தில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் மிக அதிக அளவாக 20 லட்சம் பேர் உறுப்பினர்களாக இணைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தில் இணைந்தவர்களின் எண்ணிக்கையை விட 2.43% அதிகமாகும் என்று மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். செஸ் ஒலிம்பியாட் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோர் இரு பிரிவிலும் தங்கப்பதக்கத்தை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்தனர். ISL கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி 3-2 என்ற கோல் கணக்கில் மோகன் பகான் அணியை வென்றது. சீனாவில் நடைபெறும் செங்டு ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பெனோ ஒலிவெட்டி இணை இன்று ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் இந்த இணை பிரேசிலின் ரஃபேல் மேட்டோஸ், குரோஷியாவின் இவான் டோடிக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மனிதகுலத்தின் வெற்றி என்பது ஒற்றுமையில்தான் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அனிமேஷன் துறையில் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு இரண்டாம் கட்டமாக 26 தொகுதிகளில் நாளை நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திரிபுரா தேசிய விடுதலை முன்னணியைச் சேர்ந்த 400 பேர் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளனர். செஸ் ஒலிம்பியாட் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.